பன்னெண்டு நிமிஷத்துல கை காமிக்கவா? பன்னெண்டா பதிமூணு?
ம் எப்போ வேணாலும் முடி. நீங்கள் கை காட்டின பிறகு ஒரு மூணு நாலு நிமிஷம் பேசுவோம், மூணு நிமிஷம்.
ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
Dr. Shiva Videos நேயர்களுக்கு வணக்கம். இன்று புத்தாண்டு பிறந்துவிட்டது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நுழைந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து இருபத்தாறில் ஓராண்டில் சட்டமன்ற தேர்தல் வருகின்றது. எதிர்காலத்தை நோக்கி நாம் போகின்றோம். இன்று மனித இனத்துக்கு மாபெரும் சொத்தாக இருப்பது எது என்றால் நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லை என்றால் எதிர்காலமே கிடையாது. ஆங்கிலத்தில் ஃபியூச்சர் டென்ஸ்ன்னு கிடையாது. ஆங்கில இலக்கணத்தை பாஸ்ட் டென்ஸு, ப்ரெசன்ட் டென்ஸு. ஒரு வார்த்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் கம் வா வருகிறார், கேம் வந்தார், அப்படி என்ற ரெண்டு காலம்தான் உண்டு. ஃபியூச்சர் அப்படின்னு சொன்னால் he may come, he will come அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஏதாவது ஒன்று இன்னொரு சொல்லை சேர்த்தால்தான் அது எதிர்காலம். I shall come, definite article, இப்படி எல்லாம் சொல்கிறது. அதனால் நம்பிக்கையே எதிர்காலம். அப்படி பார்க்கும்போது இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு நன்றாகவே இருக்கும், இருபத்தாறாவது ஆண்டு அதை விட சிறப்பாக இருக்கும் என்று நம்புவோமாக. அதனால் நம்ம நேயர்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்று கூறி என்னுடைய கருத்து பரிமாற்றத்தை தொடங்குகிறேன். இப்பொழுது என்ன எதிர்காலம் அப்படின்னு சொன்னால், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கற்க கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம், இதெல்லாம் வந்து நிச்சயிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைய காலம் எப்படின்னா, நேற்றை விட நல்லா இருக்கா அப்படின்னா, நான் சாதாரண சொன்ன today is better than yesterday, tomorrow will be better than டுடேன்னு. இன்று உலக நாடுகள் அனைத்தும் பலவித கூறுகளாக இராணுவ அடிப்படையில் பிரிந்து விட்டன. இப்போ அதுதான் நமக்கு மிக பெரும் அச்சத்தை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மளுடைய டொனால்டு ட்ரம்ப் அவர்களை நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் இவர்களெல்லாம் என்ன செய்தார், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா போன்றவர்களெல்லாம் அமெரிக்காவில் மகாவிஷ்ணு அவதாரம் என்று போற்றி புகழ்ந்தார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சு, ட்ரம்புடைய நடவடிக்கைகள் வந்து வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அப்பதான் இப்ப என்ன ஆயிடுது, இந்த கேள்விக்கு பதில் தேட வேண்டிய நிலைமை இந்திய அரசாங்கத்திற்கு நம்முடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்துவிட்டது, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு வந்துவிட்டது, பாதுகாப்பு அமைச்சருக்கு வந்துவிட்டது. எப்படி என்று சொன்னால், இப்போ பிரிக்ஸு என்ற ஒரு கூட்டணியில நம்ம இருக்கிறோம். அந்த பிரிக்ஸுங்க அப்படிங்கிறது சொன்னீங்கன்னா ஒரு ஐந்து நாடுகள், இது நல்லாவே தெரியும். பிரேசிலாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், சவுத்து அமெரிக்காவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து இப்போ என்னாச்சு, டாலருடைய டாமினன்ஸை குறைக்கணும். இது இந்த ஆண்டினுடைய, அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டுடைய மிக பெரும் சவால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து இது வரையிலும் டாமினன்ட் கரன்சி, அதாவது அதை கோல்டன் கரன்சின்னு கூட சொல்லலாம். டாலர் டாலர் வந்து யூனிவர்சலி அக்செப்டடு. எங்கே போனாலும் சரி, எந்த நிறத்தினாலும் எந்த இனத்தவர்களாக இருந்தாலும் அந்த நாட்டில் டாலர் என்றால் குருடனும் ஏற்றுக்கொள்வான். அந்த அளவுக்கு அதுக்கு மதிப்பு. எப்படி மதிப்பு? கோல்டு இருக்கிற இடத்துல இந்த டாலர்னு வந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சு, டி டாலரைசேஷன் ஒரு பிரின்சிபலை சர்வதேச வர்க்கத்தில் கொண்டு விட்டாங்க. அது என்ன சர்வதேச இயக்கத்தில் கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா, டாலர் கொடுத்தாதான் வாங்க முடியும், ஏற்றுக்கொள்ள முடியும், அந்நிய செலாவணி செய்ய முடியும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நிக்சன் காலத்துல ஏற்பட்டது. அது பெட்ரோல் டாலர்னு எல்லாருக்கும் தெரியும். பெட்ரோல் டாலர்னா ஒன்றும் இல்லை, சவுதியா இருக்கட்டும், ஏமனா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், இவங்க ஈரான், ஈராக், இந்த மாதிரி எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸு, இந்த உபேக்குன்னு சொல்லுவோம், அந்த பெட்ரோல் ஏற்றுமதி செய்கின்ற நாடுகள் அத்தனை நாடுகள் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஆயில் நாடுகளில் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க ஒப்பந்தம் போட்டது ஐம்பது ஆண்டுகளுக்கு டாலரை வாங்கி கொண்டுதான் யாரிடம் வேணாலும் நீங்கள் எண்ணெயும் அந்த கேஸையும் வாயுவையும் விற்கலாம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஐம்பது ஆண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ சவுதியிலேருந்து ஈரான்லேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ரியான்லேருந்து இவங்க இந்த ஈரான் சைனாவுடைய எண்ணு, இது ஜப்பானீஸ் எண்ணு, ரஷ்யாவுடைய ரூபிள், இதை கொடுத்துட்டு நான் வாங்குறோம், நீங்கள் ஒரு ரூபாவை கொடுங்க, உங்கள் எந்த ப ரூபா வந்தாலும் சரி அந்தந்த நாட்டுக்கிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு வந்துருச்சுங்க. அது இப்போ செயல்முறையாக வந்துருச்சு. அதனுடைய மத்திய வங்கி எங்கன்னா சைனாவில் இருக்குது. இன்னும் சில நாடுகளில் வந்து ஏற்பாடு செய்துட்டாங்க. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்மளுடைய ஒரு டாலருடைய மதிப்பு எவ்வளவு ஆயிடுச்சு அப்படின்னா எண்பத்தாறு ரூபா ஆயிடுச்சு. அப்போ டாலருடைய மதிப்பு கூடியும் ரூபாவுடைய மதிப்பு இறங்கி போயிடுச்சு. அப்படின்னா என்ன, ஒரு டாலரு அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தி ரெண்டு எழுபதுல காலத்துலலாம் நாலே முக்கால் ரூபா கொடுத்தா ஒரு டாலர்.
இன்னைக்கு நிலைமை எண்பத்தாறு ரூபாய் கொடுத்தா ஒரு டாலர். ஆயிரத்தி நாற்பத்தாறுல ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் வாங்கினப்பெல்லாம் ஒரு dollar is equal to one rupee. அப்ப என்ன ஆயிடுச்சு? கழுத தேய்ந்து கட்டெரும்பானது போல ரூபாவினுடைய மதிப்பு அதல பதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. அப்ப என்ன ஆயிடுது? ஒரு நாட்டினுடைய மதிப்பை, அதுலேயும் குறிப்பாக பொருளாதாரம் வளமாக இருக்கிறதா, செழிப்பாக இருக்கிறதா, வலுவாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு எதை பார்ப்பது என்று சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, அந்த நாட்டினுடைய எக்ஸ்சேஞ்ச் ரேட், மாற்று வீதம். இன்று ரூபாயினுடைய மதிப்பு குறைந்து விட்டது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சீனாவுடைய ரூபாயினுடைய மதிப்பு அதிகரித்து விட்டது. அதற்கு காரணம் என்ன? அவங்களுடைய எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக இருக்கிறது, இம்போர்ட்ஸ் குறைவாக இருக்கிறது. நாம் சாமானியன் தெரிந்து கொள்ள வேண்டியது எது என்று சொன்னால் வேற ஒன்றும் இல்லை, வெளிநாட்டு பணம், அந்நிய செலாவணி, அது வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கணும். நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ மன்மோகன் சிங் அவர்கள் வந்து மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர் என்று போற்றப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். என்ன காரணம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல பி வி நரசிம்மராவ் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்பொழுது, தலைமை அமைச்சராகவும் பொழுது, நிதி அமைச்சராக இருந்தார். அப்ப என்ன பிரச்சனை? வெளிநாட்டு பிரச்சனைன்னா உள்நாட்டு பிரச்சனைனா, வெளிநாட்டு பிரச்சனைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய இறக்குமதி அதிகமாகும், ஏற்றுமதி குறைவாகவும் இருக்குது. இதுதான் இங்கே தான் இதுதான் மூட் பாயிண்ட். மூட் பாயிண்ட்னா முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு தந்திரமான ஒரு பொருளாதாரத்தில் இயக்கக்கூடிய சக்தி உள்ளது. என்னன்னா ஏற்றுமதி அதிகமாக இருந்தால் வெளிநாட்டிலிருந்து பணம் நமக்கு நிறைய வரும், இறக்குமதி அதிகமாக இருந்தால் நம் நாட்டினுடைய செல்வம் வெளிநாட்டுக்கு போகும். இதுதான் சூட்சமம். அப்ப நம்ம என்ன ஆயிடுச்சு, நான் விவர நரசிம்மராவ் பீரியட்ல மன்மோகன் சிங் இருக்கும்போது இருக்கிற தங்கத்தெல்லாம் ஏற்றுமதி பண்ணி அப்ப அன்ஃபேவரபிள் பேலன்ஸ், அதாவது பாதகமான அந்நிய செலாவணி வர்த்தகம் இருவதை சாதகமாக செய்தார். அப்ப என்ன ஆயிடுச்சு, நம்மள்ட்ட வர்த்தகம் செய்வதற்கு இந்த பொருளாதாரத்தை நடத்துகிற இரண்டே வாரத்துக்குள்ள இப்ப இருப்பு தான் பணம் இருந்தது. அது டாலராகவும் இருக்கலாம், மற்ற பொருளாகவும் இருக்கலாம், சேமிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு பொருளாதாரத்தை மிக சிறந்த நிலையில கொண்டு போயிட்டார். அவர் தலைமை அமைச்சராக போற ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலு வரையிலும் இந்திய உள்நாட்டு உற்பத்தியினுடைய ஆண்டு வளர்ச்சி வீதம் எவ்வளவு வச்சுங்கிறீங்க, எட்டு விழுக்காட்டுல இருந்து ஒன்பது விழுக்காட்டுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு என்னன்னா ஏழுல இருந்து ஆறுக்கு குறைந்து விட்டது.
அடுத்து என்ன செய்வோம்னு தெரியல. இறக்குமதி அதிகமாகிறதுக்கு ஏற்றுமதி குறைவாக இருக்கிறது. அப்ப நமக்கு கடன் வளர்ந்து கொண்டே போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை பொருளாதாரத்தில் நம்ம இருக்கும்போது இப்ப இருபத்தைந்தாவது ஆண்டுல படி எடுத்து வைக்கிறோம், முதல் பணி வச்சுக்கிறோம். சரி, நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா அப்படின்னா சீனாவை போல நம்ம வர முடியுமா? சீனாவுடைய பொருளாதாரம் இப்ப எப்படி பதினேழு ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருளாதாரம். அமெரிக்க பொருளாதாரம் எப்படி கிட்டத்தட்ட இருபத்தேழு முப்பது ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள அமெரிக்கன் பொருளாதாரம். இதை தான் ஏ கே சென் அவர்கள் நோபல் பரிசு பெற்ற இந்திய முதல் இந்தியர், முதல் ஆசிரியர், நோபல் பரிசு ஒன்று என்ன சொன்னார்னா, the strength of the country lies in the strength of the economy. The more powerful economy leads to more powerful country, powerful economy. அதனால பவர்ஃபுல் எக்கானமியா இருக்கிறதுங்கிறது ஒரு முக்கியம். அப்ப என்ன ஆயிடுது, மேனுஃபேக்சரிங் உற்பத்தி செய்கின்றது. அந்த காலத்துல நம்ம என்ன சொன்னோம், நான் வந்து இந்தியன் எக்கனாமிக் ப்ராப்ளம்னு படித்தேன். ஒரு பேப்பர் பிஏவில் பட்டம் வாங்குவதற்கு ஒரு பொருளாதார பொருளாதாரத்துறையில் ஒரு பேப்பர், ஒரு தாள் எது அப்படின்னா ஐஇபி அப்படிமா, இந்தியன் எக்கனாமிக் ப்ராப்ளம், இந்திய பொருளாதாரம் அப்படின்னு. பிறகு நான் பேராசிரியராகி எழுபதுல நடக்கும் இந்தியன் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுன்னு அர்த்தம். அப்போ ப்ராப்ளத்திலிருந்து டெவலப்மெண்ட்டுக்கு போனோம், ஒரு முன்னேற்றம், ஒரு எலிவேஷன் அப்படின்னு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா டெவலப்மெண்ட் எல்லாம் நடந்தது, திட்டம்லாம் போட்டோம், ஐந்தாண்டு திட்டம்லாம் போட்டோம். இப்ப திட்டக்குழுவே வந்து அரசியல் சாசனப்படி அங்கீகரிக்கப்படவில்லை. இப்ப தடி எடுத்தவங்க தண்டல்காரன்னு சொல்லி, அப்புறம் தொண்ணூத்தி ஒண்ணுல புதிய பொருளாதாரம் வந்து தனியார் துறை, பொதுத்துறை, தாராளமாக்கல், உலகமயமாக்கல்லாம் பண்ணி என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு முட்டு சந்தில இந்திய பொருளாதாரம் இருக்கிறது. இதனால என்ன ஆயிடுச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாச்சு, வறுமை அதிகமாக ஆயிடுச்சு, ஏற்றத்தாழ்வு அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அமெரிக்காவை நம்பி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று ரொம்ப நம்ம இந்தியர்கள், இந்திய அமெரிக்கர்கள் உழவு பண்ணாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன, அவன் என்ன சொல்றான், ஹெச் ஒன் பி அப்படின்னு திறமை வாய்ந்த அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் அங்கே போயிட்டு இருந்தாங்க. இவங்க அமெரிக்கனுக்கு கொடுக்குற சம்பளத்தை விட இவங்களுக்கு குறைவாக தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் அந்த வருமானம் இந்திய வருமானத்தை விட கூட இருக்குன்னு போனாங்க. இப்போ என்ன சொல்லிட்டா, வேலையில்லா திண்டாட்டமும் பணவீக்கமும் அங்கே அதிகமாக இருக்கவும் அந்த தேர்தல் என்னம்னா கமலா ஹாரிஸை தோக்கடிக்கிறதுக்கு அவன் சொன்னான், அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ். அப்படின்னா என்ன சொல்ல வந்தான் அப்படின்னா, வெளியிலிருந்து வந்தவர்களை மெக்சிகோ ஆட்களையும் அந்த அகதிகளையும் இந்தியாவிலிருந்து வேலைக்கு வந்தவர்களையும் அனுப்பிவிட்டால், திருப்பி அவர்கள் நாட்டுக்கு அனுப்பிவிட்டால் அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க முடியும்னு சொல்ல ஆரம்பிச்சான். இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப இலான் மஸ்க் என்ன சொன்னாரு? ஒன்றும் இல்லை, அமெரிக்காக்காரனுக்கு ஒரு உதாரணமா ஒரு ஆயிரம் டாலர் கொடுக்குறோம் அப்படின்னா இவருக்கு ஐநூறு அறுநூறு டாலர் கொடுத்தா போறோம் இந்திய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், அது மட்டும் இல்லை மிக திறமை வாய்ந்தவர்கள், அவர்களை இப்ப விட்டுறக்கூடாது. இப்ப சீனாவுடைய நடக்கிற போட்டியில நாம் வந்து டாரிஃப் அதிகமா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்குவோம் அப்படின்னதும் இதற்கு முந்திக்கிட்டு அவன் என்ன பண்ணான், அமெரிக்காவிலிருந்து வருகின்ற விவசாய பொருள் பன்னிக்கறி, மாட்டுக்கறி, சோயாபீன்ஸ் எல்லா இறக்குமதியும் கட் பண்ணிட்டான். இப்ப என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலருக்கு வர்த்தகம் போயிடுச்சு. இன்னைக்கு அமெரிக்கா என்ன நினைச்சதோ குதிரை விழுந்ததும் இல்லாமல் குழி பறித்து விட்டது என்ற ஒரு நிலைமை இருக்கு. அதனால அமெரிக்காவுடைய நிலைமை சூப்பர் பவர், இண்டஸ்ட்ரியல் லீடர் அப்படிங்கிற உலகத்துக்கு வந்து இவர் தான் வந்து பாதுகாப்பு நிலையெல்லாம் போய் இன்று சீனா தலை தூக்கி விட்டது. அதற்கு காரணம் திட்டமிட்ட பொருளாதாரம். மிக சிறந்த அளவில் இந்த டாலர் கொள்கை வந்து அவர்கள் அது சோசியலிஸ்ட் மார்க்கெட் எக்கானமின்னு அவர்கள் பண்ணார்கள். இவங்க கேபிட்டலிஸ்ட் எக்கானமி தோல்வி தோல்வி அடைந்து விட்டது. அதனால ஃப்ரீ ட்ரேடிலிருந்து அமெரிக்கா என்ன ஆயிடுச்சு, அதனுடைய பாதுகாவலனாக இருந்து இருந்தது போய் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, அவருடைய கொள்கை தோல்வி அடைந்ததனுடைய விளைவாக, அந்த முதலாளித்தத்துவ சந்தை பொருளாதாரம் தோல்வி அடைந்ததன் விளைவாக இன்னைக்கு சரண்டராகி இன்னைக்கு சீனாவோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கின்ற ஒரு நிலையில இருக்கிறாங்க. அதனால உலக பொருளாதாரம் எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம இருக்கோம். எப்படி இருந்தாலும் இந்தியா பொறுத்த வரைக்கும் இதுவரையிலும் அந்நிய கொள்கையில வந்து ஜெய்சங்கர் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்த நடவடிக்கை வந்து சிறப்பாக இருக்கிறது. எனவே hope for the best, prepare for the worst அப்படிமா, நல்லது நடக்கும் என்று நினைப்போம், அதே நேரத்தில் தீயவை நடக்கின்றதை அகற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.